ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாம அரிசி உப்புமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து சாம அரிசி வந்து நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே க்ளீன் பண்ணி நல்லா க்ளீன் புடச்சிட்டு க்ளீன் பண்ணி ஊற வச்சுட்டேன். அது வந்து 2-3 தடவை நல்லா நம்ம தேய்ச்சி கழுவணும். அது கழுவும் போது நல்லா நம்ம அரிசி கழுவுறதை விட இன்னும் அழுக்காக தண்ணி வர்ற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா நம்ம தேய்ச்சி கழுவணும். கழுவிட்டு இப்போ நல்ல தண்ணியில் ஊற வச்சிட்டோம்னா அது ஊற வச்சுட்டேன். அப்புறம் அடுத்தது வந்து இது வெஜிடபிள்லாம் போட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காயெல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை இதெல்லாம் கழுவி கட் பண்ணி வச்சுட்டேன். கொத்தமல்லி, பச்சை மிளகா நான் வந்து சட்னி சேர்த்து சாப்பிட்லான்ட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா தான் காரத்துக்கு போட்டிருக்கேன். இது வந்து நம்ம வந்து ஒரு டம்ளருக்கு நம்ம போடுறோன்னா 2.5 டம்ளர் அளவு அரிசி தண்ணி வைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா இது அரை மணி நேரம் கண்டிப்பாக ஆனால் ஊற வச்சு தான் நம்ம செய்யணும். ஊற வைக்காமல் செஞ்சோம்னா வந்து செரிமான கோளாறு வரும், நல்லாவே இருக்காது, டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, ஒரு மாதிரி மொர மொரன்னு இருக்கும். இப்போ காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். நான் கேரட்டு, வெங்காயம், பீன்ஸ் மட்டும்தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாணலை வச்சு நல்லா காஞ்சதும் எப்போதும் போல் கடலப்பருப்பு, கடுகு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட வேண்டியதுதான். இதில் வேணால் சில பேர் நிலக்கடலைப்பருப்பு போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். அப்புறம் வந்து பச்சை பட்டாணி வந்து ஊற வச்சு அதை அவிச்சிட்டு தான் சேர்க்கணும். சாதாரண பச்சை பட்டாணினா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காதுன்னா அப்படியே போட்டு காய் கூடயே கழுவிட்டு வதக்கிடலாம். அது கொண்டக்கடலை கூட வேணால் சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான் அது. ஆனால் கொண்டக்கடலாம் ஊற வச்சு நம்ம வந்து குக்கரில் போட்டு இது பண்ணி விசில் விட்டு தான் போடணும். அப்போ தான் அது கூட சேர்ந்தாப்புல இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ப்ளைன் குருமா, அப்புறம் நிலக்கடலை சட்னி, உடச்சக்கடலை சட்னி, தேங்காய் சட்னியும் வச்சுக்கலாம், புதினா சட்னி இதெல்லாம் கூட சைட் டிஷ் நல்லாயிருக்கும். அது நமக்கு சாம்பார் கூட நல்லா தான் இருக்கும், அவ்வளோ இது இருக்குன்னு சொல்ல முடியாது, நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் சாம்பார் இதெல்லாம் வச்சுருந்தோம்னா, இட்லி சாம்பார் அதெல்லாம் கூட நல்லாவே இருக்கும், சாப்பிட்லாம். இப்போ இன்றைக்கி வந்து நான் இதுதான் கொத்தமல்லி தான் போட்டு சட்னி அரைச்சிருக்கேன். இப்போ வந்து நல்லா இது கடுகு கடலப்பருப்புலாம் போட்டு தாளித்து நல்லா இது இதாகிட்டதுனால இப்போ வந்து நான் காய்கறிலாம் சேர்த்துட்டேன். அதை விட்டு நல்லா நம்ம வதக்கி விடணும். ஏன்னா உப்புமா வந்து நம்ம ஊற வச்சு செய்யறதுனால டக்குன்னு வெந்துருன்றதுனால நம்ம காய்கறி வந்து நல்லா வதக்கணும். இல்லை வேணா ரவுண்டு சால்ட்டு போட்டு கூட வதக்கிக்கலாம். நான் வந்து சால்ட்டு அவ்வளோவா சேர்க்கல, வந்து உப்பு கை மாதிரி எனக்கு கொஞ்சம் மறதி ஜாஸ்தினால உப்பு போட்டுருவேன்றனால நான் வந்து அவ்வளோவா உப்பு இல்லை சேர்க்கல. சும்மா எண்ணெய் மட்டும் விட்டு சிம்மில் வச்சு நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்டு நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடி இது பண்ணோம்னா சீக்கிரமே வதங்கிடும். ஏன்னா நம்ம அதை கூட ட்ரை பண்ணலாம், சட்டுன்னு வதங்கிடும். இது வெந்தும் நல்லா சீக்கிரமாக இதுவாகிடும். அதனால் இப்போ நல்லா நான் வதக்கி விட்டு மூடியை தான் போட்டு மூடிடலான் இருக்கேன். அப்புறம் வந்து நம்ம சாம அரிசி வந்து நல்லா க்ளீன் பண்ணும்போது என்ன தான் புடச்சி சுத்தம் பண்ணாலுமே மணல் கண்டிப்பாக இருக்கும். அது நம்ம வந்து அரிச்சு தான் எடுக்கணும். அரிக்க தெரியலன்னா நம்ம கையால் மேலாக்காவது கொஞ்சம் எடுத்துகிட்டு அடி இதை போடக்கூடாது, அரிக்க தெரியாதவங்க. ஏன்னா அதில் கண்டிப்பாக மண் இருக்கும். நம்ம ஒரு டம்ளர் போடுறோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு சிட்டிக்கு அளவுக்கு மண் இருக்குது. நான் எந்த கல்லில் வாங்கி பார்த்தாலுமே, ஹோல்சேலாக வாங்கினாலும் பேக்கெட்டில் வாங்கினாலும் நான் இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், மண் இருக்குது, நர நரன்னு வந்துடும், கல்லும் இருக்கும். அதனால் நம்ம வந்து எப்போதுமே நல்லா அரிச்சிட்டு க்ளீன் பண்ணி போடணும். ரெண்டாவது கண்டிப்பாக ஊற வச்சு தான் செய்யணும் அரை மணி நேரம். அப்புறம் தண்ணியும் வந்து நான் சொல்கிற அளவு ஊற்றினா நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் இதுவாக உதிரியாக சாப்பிட்றவங்க பொல பொலன்னு வேணும்னா நம்ம வந்து 2.25 டம்ளர் தண்ணி வைக்கணும். ஒரு டம்ளர் அரிசின்னா 2.25 டம்ளர் வைக்கணும். நல்லா சாஃப்டாக வேணும், பொச பொசன்னு இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா 2.5 டம்ளர் வைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சிறுதானியம் வந்து நம்ம வந்து உப்புமா இல்லாமல் வந்து இது பொங்கல் செய்யலாம். அப்புறம் வந்து சாம்பார் சாதம், கிச்சடி இதெல்லாமே நல்லாயிருக்கும், செய்யலாம். தோசை இதெல்லாம் கூட செய்யலாம். இட்லி நான் பண்ணதில்லை, தோசைலாம் கூட செய்யலாம். அதுக்கு வந்து இன்னும் நம்ம அதிகமான டைமே ஊற வச்சுக்கணும். அது மாதிரி செய்யும்போது உப்புமான்றதுனால நம்ம அரை மணி நேரம்னு நான் சொன்னேன். அதுக்கு வந்து எப்போதும் நம்ம அரிசி உரைக்கணும்னா 2 மணி நேரமாவது கண்டிப்பாக ஊற வச்சுட்டு தான் நம்ம வந்து செய்யணும். இப்போ வந்து அது நல்லா காயெல்லாம் வதங்கிடுச்சு. அதனால் வந்து நான் இப்போ அந்த அரிசியை சேர்த்துட்டேன். ஆனால் தண்ணி இல்லாமல் சேர்த்துருக்கேன். தண்ணி இல்லாமல் சேர்த்தா தான் நம்ம தண்ணி எவ்வளோ வைக்கணும்னு தெரியும். அதனால் இப்போ அதை போட்டுட்டு தண்ணி வந்து நான் இப்போ ஒரு டம்ளர் அரிசி வச்சதுனால 2.5 டம்ளர் தண்ணி நான் வைக்கிறேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்றவங்களுக்கு இது ஒரு மாதிரி தான் இருக்கும். ஒரு மாதிரி குறை குறைன்னு இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் இருக்கும் சாப்பிடும்போது. சாப்பிட சாப்பிட பழகிடும், டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கு சத்துன்றதுனால நாங்கள் இதை அடிக்கடி செய்வேன் நான். அது ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது நம்ம என்ன செய்யலான்னா வேணால் கொஞ்சம் சேமியா சேர்த்து பண்ணலாம். இது நல்லா கொதி வந்து நம்ம சிம்மில் வைக்க போகிறோம் பார்த்திங்களா, அந்த டைமில் வந்து கொஞ்சோண்டு சேமியா விட்டு கலந்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அந்த இதுலேயே வந்துடும் வந்து. அதனால் நம்ம அந்த நேரத்தில் சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்தோம்னா குழ குழன்னு போயிடும். அதனால் நம்ம அப்போ சேர்த்தோம்னா சேமியா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு 2 தடவை சேர்த்து செஞ்சு நம்ம சாப்பிட்டு பழகிட்டோம்னா நம்ம அப்புறம் வந்து சும்மா இதை மட்டும் வெறுமனே செய்யலாம். முதல்ல சாப்பிடும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். குழந்தைங்களாம் அந்த அளவு சாப்பிட மாட்டாங்க. நம்ம தான் கொஞ்சம் சொல்லி பழக்கப்படுத்தி அது பண்ணலாம், நல்லாயிருக்கும். உடம்புக்கு சத்துன்றதுனால எல்லோரும் எடுத்துக்கிறது நல்லது தான். எப்போதும் அரிசி, ரவை, கோதுமை, சேமியா அப்படி தானே செய்கிறோம். இந்த மாதிரி செய்யும்போது நல்லாயிருக்கும். மாற்றி செய்யும்போது டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அது வந்து கொதிக்க போகுது. உப்புலாம் தேவையான அளவு பார்த்துட்டு இப்போ வேணால் உப்பு எல்லாம் இதாக இருந்தால் பார்த்துக்கலாம், நம்ம பார்த்துட்டு போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நம்ம அப்புறம் வேணால் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் அவ்வளோவா தேவையில்லை. இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதித்ததும் நம்ம வந்து மூடிட வேண்டியதுதான். நல்லா கொதித்து நல்லா ட்ரை ஆகி தண்ணி வந்து இதுவாகும் போது தான் நம்ம மூடி வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். முன்னாடியே கொஞ்சம் மூடிட்டோம்னா அது வந்து நம்ம கணக்கு தெரியாமல் விட்டோம்னா குழ குழன்னு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ரொம்ப இருந்தாலும். இப்போ ரெண்டாவது வந்து வாணல் நம்ம எது செஞ்சாலும் அடிகனத்த பாத்திரத்தை தான் செய்யணும். ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். இது ஒரு மொர மொரன்னு இருக்கிறதுனால டக்குன்னு அடி பிடிச்சிரும். அப்புறம் எண்ணெய் ஊற்றி செஞ்சால் நம்ம இது பண்ணி விட்டாலுமே நல்லா இருக்காது. அதனால் வந்து இந்த மாதிரி பாத்திரத்தில் இட்லி பானை இது, அதாவது அலுமினியம் இண்டோலியத்தில் செய்யறது நல்லது. சில்வர் இது டக்குன்னு அடிப்பிடிக்க தான் செய்யும். அதனால் நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் செய்யும்போது இது நல்லா வரும். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு இதை நல்லா மூடிக்கலாம். இப்போ வந்து பக்கத்துலேயே வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா சாதம் மாதிரி பொங்கி வரும் வாய்ப்பு இருக்குது ஃபுல்லாக இருக்கிறதுனால. அதனால் நம்ம அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். உப்புலாம் இப்போ சரியாக இருக்கிறதுனால நான் வந்து மூடி வச்சிட போகிறேன்.
இப்போ மூடி வச்சுட்டு நல்லா கொதி வந்த பிறகு நம்ம வந்து எடுத்து பார்த்துட்டு சிம்மில் வச்சிடணும். இப்போ வந்து நான் வந்து அடுப்பு நல்லா ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். இப்போ நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. நான் அதுக்குள்ளே சட்னியுமே அரைச்சி வச்சுட்டேன். முன்னாடியே நான் தேங்காய்லாம் கீனி வச்சுருந்ததுனால சட்னி அரைச்சி வச்சு தாளித்து ஊற்றியாச்சு. அது ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இதை மாதிரி வரகரிசி, வேறு வந்து குதிரைவாலி அரிசி, திணை அரிசி, இன்னும் வந்து வேறு இன்னும் அரிசிலாம் மாப்பிள்ளை சம்பா அதெல்லாம் சொல்கிறாங்க. அது வந்து கொஞ்சம் அரிசி மாதிரி இருக்குது. இது மூணு தான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்குது, கேவுரு மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்குது. நான் வந்து குதிரைவாலி இது திணையெல்லாம் வாங்கி சமைச்சிருக்கேன். வரகு இதெல்லாம். அதுவும் வரகு அரிசியில் உப்புமா பண்ணோம்னா ரொம்பவே நல்லா இருக்குது டேஸ்ட்டு. நான் ஒரு தடவை பண்ணியிருக்கேன், நல்லா இருந்தது. இப்போ வந்து உப்புமா ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இந்த குட்டி வந்து இந்த குட்டி பானையும் நான் இது வந்து இந்த கிண்ணமும் வந்து இந்த குட்டி சட்டி மண் கிண்ணமும் வந்து நான் வந்து இதில் வாங்கினேன். நம்ம எங்கள் ஊரில் வந்து மாரியம்மன் கோயில் திருவிழா நடந்தது, தீமிதி திருவிழா. அதில் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. எனக்கு ஆசையாக இருந்ததுனால நான் அது வாங்கிட்டு வந்தேன். அது ரெண்டுமே அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.